ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஈஸ்வர அனுகிரகத்தால் மோக்ஷம் 6வது பகுதி, Page no 235லேருந்து 240 வரலும் எடுத்துட்டுருக்கேன். பெரியவா என்ன இதில் இந்த டாப்பிக்கில் சொல்ல வரா அப்படின்னா, நம்மளுடைய மனசில் இந்த அஜ்ஞானம்ங்கிற ஒரு அஜ்ஞானம் அப்படிங்கிறது வந்து நம்மள மனசில் என்ன ஆயிருக்கான், எப்படி இருக்கான் அப்படின்னா, ஒரு துணியில் அழுக்கு பதிஞ்சா, ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிடுத்துன்னா எப்படி இருக்கும்? அப்போது அது அந்த அழுக்கு பிசுக்கு அழுக்கு மாதிரி, எண்ணெய் பிசுக்கு அழுக்கு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு துணியில். அதை வாஷ் பண்ணணும்னா ஒரு ஸ்ட்ரெயின் ரிமூவர் வேணும் இல்லையா? ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரெயின் ரிமூவர் வேணும். அது மாதிரி மனதுங்கிற துணியில் ஏறி இருக்கிற அஜ்ஞான அழுக்க, அந்த சிக்கு பிடிச்சி போயிருக்கான் அந்த அழுக்கு, அதை நல்ல தடிம்மனா அந்த அழுக்கு இருக்குது, அதை போக்கணும் அப்படின்னா ஈஸ்வருடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேண்டும். அப்போது இந்த ஜென்மால நம்மளால் அதை மனசில் இருக்கிற அழுக்க போக்க முடியல அப்படின்னா ட்ரை பண்ணணும். இந்த ஜென்மத்திலையாவது நம்ம மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போக்குறதுக்கு அட்லீஸ்ட் கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் பண்ணிடணும். புனரபிஜனனம் புனரபிமனனம்னு நம்மளுக்கு வந்துட்டே இருக்க போகிறது, நம்ம பண்ணிருக்கிற பாவங்கள் கர்மாக்களுக்கு அனுசார், அக்கார்டிங் டு the கர்மா. அப்போது இந்த இப்படியே பேலன்ஸ் எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கர்மாவில் இந்த ஜென்மத்தில் பண்ணல, அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம். அப்போ என்ன ஆகும், கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே போகும். அப்போ அந்த ஸ்ட்ரெயின் வந்து என்ன ஆகிடும், பயங்கர திக்காயிடும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஈஸ்வர அனுகிரகம் கிடைச்சா கூட போக முடியாத அளவுக்கு அழுக்கு சேர்ந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போது அதான் எப்படி இதை போக்குறது அப்படின்னா, மாயை தோற்றுவித்தவர் பகவான். அந்த மாயையிலிருந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கா பெரியவா. அந்த மாயையிலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வருதும் பகவான் தான். அந்த ஈஸ்வர அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அவனை நாம் சதா சர்வகாலமும் நினச்சிட்டு இருக்கணும். பாகவதத்தில் ஒரு கோட் வருது, கிரீடசி அமோக சங்கல்ப ஊர்ண நாபிர் தோணர்த்தே ததா தத்விஷயாம் தேஹி மனிஷாம் மயி மாதவ அப்படின்னு வருது. அதாவது இந்த ஸ்பைடர் என்ன பண்ணும், சிலந்தி என்ன பண்ணும், தன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கிறதுல வெப்பு கட்டும். அதில் வர விழக்கூடிய பூச்சிகளை எல்லாம் பிடிச்சி சாப்பிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அந்த வெப்பை, தான் கட்டின வெப்பை ஜவ்வு மாதிரி வரக்கூடியது தானே, அதுவே உள்ளே வாங்கிடுமா. அதான் அந்த பாகவத்தை அந்த லைன் சொல்கிறது. அது மாதிரி மாயையை கிரியேட் பண்ணின பகவான் அந்த மாயையிலிருந்து, இந்த சம்சார சாகரங்கிற மாயையிலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரத்துக்காக இந்த ஜென்மாவை படைச்சு இந்த கர்மானுஷ்டானங்கள்லாம் பண்ணுப்பா, தர்மம் படி நடந்துக்கோப்பா, போன ஜென்மத்தில் நீ என்ன புண்ணியம் பண்ணியோ இந்த மனுஷ ஜென்மம் உனக்கு கிடச்சிருக்கு, அட்லீஸ்ட் இந்த மனுஷ ஜென்மத்திலேயாவது உன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிண்டு இந்த மனசை தூய்மைப்படுத்திண்டு வெள்ளை வெளேர்னு வெண்ணையாக வச்சுண்டு கிருஷ்ணர் வெண்ணையாக திருடினா மாதிரி நம்ம மனசை திருடுறதுக்கு, இந்த மாதவன் நம்மளுடைய மனசை திருடுறதுக்கு, அந்த ஈஸ்வர அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழி? மறுபடியும் பகவானே நம்ம சரணடையணும் அப்படிங்கிறதான். ஸோ அப்படி சொல்லிட்டு இதில் எப்படி சொல்கிறா அப்படின்னா, பெரியவா எவ்வளோ அழகாக இந்த மாயை, வேர்ல்டு is a ட்ராமான்னு சொல்கிறோம் இல்லையா, லைஃப் is a ட்ராமான்னு சொல்லுவாள். அந்த ட்ராமாவை, இந்த மாயையை எவ்வளோ அழகாக க்ரியேட் பண்ணியிருக்கார் கடவுள். அதில் ஃபன்ஸ் ஆகிற மாதிரி, நம்மளை ட்ராப் பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகாக க்ரியேட் பண்ணியிருக்கார் மாயையை. அந்த வெப்பை க்ரியேட் பண்ணுற மாதிரி அழகாக போய் தமார்னு நம்ம அதில் விழுந்துடும். அதிலிருந்து விடுபட்டு நம்ம வரணும். அந்த சக்தி அந்த பகவான் தான், அந்த சைத்தன்ய சக்தியினால தான் முடியும் அப்படிங்கிறது தான் பெரியவாளுடைய கான்செப்டாக இருக்குது. இதில் இந்த டாப்பிக்கில் சொல்கிறது. அடுத்தது மறுபடியும் சொல்கிறா, டெஃபினேஷன் மாதிரி மறுபடியும் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறா. அதை நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.